Hi friends, Greenland Mettur சேனலுக்கு தங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்போ நீங்கள் பார்த்துருக்கக்கூடியது தேங்காய் பால் ஐஸ்கிரீம் தாங்க பார்த்துருக்கீங்க. அதுக்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் பால் ஒரு 200 ml, சர்க்கரை ஒரு 30 கிராம், காய்ச்சின பால் ஒரு 200 ml. பாருங்கள், கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்கேன், அது ஒரு சின்ன ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன். இவ்வளோ தான் தேவையான பொருட்கள். கார்ன்ஃப்ளவர் மாவை காய்ச்சின பாலில் நல்லா கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு 100 கிராம் தேங்காயை துருவி அதை மிக்சியில் போட்டு தேங்காய் பால் எடுத்து ஆல்ரெடி வச்சுட்டேன். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவை ஒரு பவுலில் போட்டுக்கலாம். அது ஒட்டிகிட்டு இருக்கிறதெல்லாம் நான் அப்புறம் எடுத்து போட்டுட்டேன், அது வீடியோவில் காமிக்கல. காய்ச்சின பாலை பாருங்கள், இதில் ஊற்றிட்டு கார்ன்ஃப்ளவரை முதல்ல கட்டி இல்லாமல் கலந்துக்கணும். கட்டி விழுந்துச்சுன்னா நல்லா இருக்காது, ஸ்மூத்தாக இருக்காது. அதனால் முதல்ல கரைச்சிக்கணும் நல்லா. இப்போது அடுப்பில் வச்சு கிளறிக்கிட்டே இருக்கணும், அடி பிடிச்சிரும். சிம்மில் வச்சு கிளறிட்டே இருக்கணும். ஒரு பேஸ்ட் மாதிரி வரும். பேஸ்ட் மாதிரி வந்த உடனே அதுக்கு முன்னாடி கொஞ்சம் சர்க்கரை ஆட் பண்ணிவிட்டு கிளறணும், கை விடாமல் கிளறணும். ஒரு 2 நிமிஷத்தில் இந்த மாதிரி கெட்டியாகிடும். இப்போ அதை எடுத்து ஆற வச்சிடணும். ஆற வச்சதுக்கப்புறம் நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் இதில் ஊற்றிட்டு மிக்சியில் எல்லாத்தையும் ஊற்றி ஒரு பல்ஸ் விட்டு நல்லா ஓட விட்டு நிறுத்திடணும். அதை குல்ஃபி கண்டெய்னர்லேயோ அல்லது வந்து ஒரு சில்வர் டப்பாவிலையோ ஊற்றி ஃப்ரீசரில் ஒரு 12 மணி நேரம் வச்சிடணும். 12 மணி நேரம் ஆனதுக்கப்புறம் ஐஸ்கிரீம் செட் ஆகிடும். பாருங்கள், குல்ஃபி கப்பு வாங்கிட்டு வந்தேன். ஒரு கப்பு வந்து 15 ரூபா. ஒரு கையில் கேமரா வச்சுட்டு இன்னொரு கையில் வந்து செய்கிறதுனால கொஞ்சம் அப்படியே ஊற்றுறது போது கொஞ்சம் கரெக்டாக ஊற்றுறமா அப்படி சொல்லி தடுமாற வேண்டியதாக இருக்குது. இப்போ மீதியை ஒரு கப்பில் ஊற்றிட்டேன், சில்வர் டப்பாவில் ஊற்றிட்டேன். இது ரெண்டையும் ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். இந்த மாதிரி பாதாம், பிஸ்தா, முந்திரி இதெல்லாம் உடச்சி எப்பயுமே வச்சுருப்பேன். அதை கார்னிஷ்க்கு மேலே தூவியாச்சு. இப்போ எடுத்து ஃப்ரீசரில் வைக்கலாம். ஒரு 12 மணி நேரம் இருந்தால் செட் ஆகிடும் குல்ஃபி. 12 மணி நேரம் ஆனால் வைக்க முடியல, மழை பெஞ்சிட்ருக்கனால திடீர் திடீர்னு கரண்ட் போய்டுது. ஒரு 6 மணி நேரத்துலேயே பார்த்திங்களா கரண்ட் இல்லாதனால எடுத்து திறந்து பார்த்தேன், கொஞ்சம் மெல்ட் ஆகிடுச்சு. அதனால் அந்த சில்வர் டப்பாவில் வச்ச அந்த தேங்காய் பால் ஐஸ்கிரீம் இருக்கு இல்லையா, அதை ஒரு தட்டில் கொட்டிட்டு எடுத்து பார்த்தேன். நல்லா ஜில்லுன்னு சூப்பராக இருந்தது. எடுத்து பவுலில் வச்சு சாப்பிட்டுட்டு மீதியை அந்த டப்பாலேயே வச்சிட்டேன். குல்ஃபி செட்டில் இருந்தது கொஞ்சம் மெல்ட்டாக இருந்தது. அது வந்து நல்லா கெட்டியாக இருந்தால் மட்டும்தான் நம்ம எடுக்க முடியும். அதனால் அதை எடுத்து மறுபடியும் ஃப்ரீசர்லேயே வச்சிட்டேன். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் வந்து ரொம்ப நல்லது. வயிற்றில் புண்ணு இருந்தால் கூட அதை வந்து சரி பண்ணிவிடும். பாருங்கள், இந்த குல்ஃபியில் வச்சுருக்கிறது அப்படியே தான் வச்சுருக்கேன். மறுபடியும் எடுத்து உள்ளே ஃப்ரீசரில் வச்சிட்டேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Greenland Mettur இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்.
பாருங்கள், இப்போ பவுலில் மாற்றிட்டேன். நல்லா இருந்தது, டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி இந்த கோடை காலத்தில் நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஐஸ்கிரீம் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பை.